Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். சங்கீத 92:12 வசனத்தின்படி நீதிமான் பனை போல செழித்து. நம்ம அந்த நீதிமான் என்ற வார்த்தையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இயேசு சாமி ஒரு குற்றம் உள்ளவனை, தண்டிக்கக்கூடியவனை, சாபத்துக்கு உட்பட்டவனை அவர் நீதியாக மாத்துறார். அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறார். அதுக்கு ரத்தம் சிந்தி யாரு கர்த்தராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை பாடு மரணத்தை நம்புகிறானோ அவன் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் அவனை நீதிமானாக மாற்றுகிறார். ரோமர் 8:30 சொல்லுது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை அவர்தான் நீதிமானாக மாற்றுகிறார். ரோமர் 5 அவர் ரத்தத்தினாலே நீங்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப இயேசுடைய ரத்தம் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் அவனை குற்றமற்றவனாக நீதிமானாக மாற்று. ஏன்னா அவன் இயேசுடைய ரட்சிப்பை, அவருடைய மனம் திரும்புதலை, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அவன் நம்புகிறபடினாலே அவன் நீதிமான் ஆக்கப்படுகிறான். அப்போ இந்த நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் அவன் எல்லாவற்றிலிருந்து அந்த மனிதனை தேவன் விடுவிக்கிறார். பரிசுத்த வேதத்தில் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் நோவா என்ற ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அப்போ இந்த நீதிமான் யாரு? அவன் கரைபடாமல் வாழுகிறவன். ஏசாயாலே நீங்கள் வாசிக்கும் போது இப்படிதான் சொல்லுது, ஆமென், கர்த்தருக்கு பிரியமானவன் அவன் பாபிலோனிலும் கர்த்தர் சித்தத்தை செய்வானாம். பாடுகள் நடுவிலே துன்பத்தில் எங்கு இருந்தாலும் தேவனுக்கு அவன் பிரியமாக வாழ்வான். அப்போ நீதிமான் யார்? அவன் உலகத்தோடு உலகமாய் கலந்து விடாதபடி இறை நம்பிக்கை உடையவனாக தனித்து வாழ்கிறவனாக இருக்க. இந்த நோவா தான் வாழ்ந்த காலங்களிலே அவன் பிழையற்ற குற்றமற்றவனாய் இருந்தவனாலே நோவாவை ஒரு பேழைக்குள்ளே வைத்து தேவன் அவனை காத்தான். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு என்ற ஒருத்தர் அவன் நீதிமானாய் இருந்தபடினாலே அவன் என்ன செய்தானா, அவர் அவமானப்படுத்த துணியாமல் நம்ம ரகசியமாய் தள்ளி, நீ நீதிமானாய் இருந்தால் பிறரை நீ அவமானப்படுத்த மாட்ட. அப்ப நீதிமான் யாரா இருக்கிறான்? இறைவனுடைய குணத்தை உடையவனாய் கர்த்தர் வழி நடக்கிறவனாய். அந்த நீதிமானை தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவன் பனை போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவை போல வளர்வான். நீங்க அந்த நீதி வழியிலே, உத்தமமான வழியிலே நீங்க கொஞ்சம் உங்களை கவனம் செலுத்தி பாருங்க. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கையில் நிறைவேறுவது சந்தேகமில்லை. சங்கீதம் 15 அந்த நீதிமானை குறித்து பேசுகிறது. என்ன சொல்ல, நீதிமான் தன் ஆணையிட்டதிலே அவன் நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான். தீர்ப்பானவன் யாருங்க? இந்த உலகத்தை ரொம்ப கேவலமாக நினைக்கிற அந்த பயம் இல்லாதவனை தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவனை ஒரு நீதிமான் கனம் பண்ணுவான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லவர்களை, பக்தி உள்ளவர்களை தான் பகைப்பார்கள், துன்மார்க்கரை புகழ்வார்கள்.
அப்போ நீதிமானா இருந்தால் அவன் தன் உத்தமத்திலே நடக்கிறான்னு பைபிள் சொல்லுது. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். நீங்க இந்த உத்தமத்திலே நடக்கும்போது, நீதியிலே நடக்கும்போது ஆண்டவர் சொல்றார், நீதிமான் எப்படி அவன் வேர் கனி கொடுக்க ஆரம்பிக்கிறது. நீதிமான் சிரசிலே, அங்க நீதிமொழி 10:6 சொல்லுது, அவன் சிரசிலே ஆசீர்வாதம் தங்க ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, அந்த நீதியின் வழியிலே உண்டாகிற நரைமயிர் அப்படின்னா, நீங்க நீதினால ஒரு நன்மை நடக்கவே இல்லை, ஒரு விஷயத்துக்காக போராடி வந்தீங்க, வயசே ஆனாலும் அதுதான் உங்களுக்கு மகிமை என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, அப்போ ஆண்டவர் நீதிமானுக்கு அவர் வைத்து வைத்திருக்கிறாராம், அவன் வம்சத்திற்கு வைத்து வைத்திருக்கிறாராம். ஏனென்றால் நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இரைந்து திரிந்ததே சரித்திரமில்லை என்று தாவீது சொல்லுகிறார். நீங்க நீதியின் வழியில் எடுக்கணும். நீதிமான் தன் பிள்ளையின் பிள்ளைகளுக்கு அவன் சுதந்திரம் வைத்து போகிறான். அப்ப ஆண்டவர் அந்த நீதியை ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டும் என்று, நீதியிலே வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படிப்பட்ட மனிதர்களை இந்த பூமியிலே செழித்து ஓங்க செய்கிறார். சிறப்புள்ள வாழ்க்கைக்கு அவர்களை அழைக்கிறார். அது ஒப்பிடுகிறார் பனை மரத்தை போல, அப்ப கேதுரு மரத்தை போல அவருடைய தலைமுறைகளும் வம்சங்களும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அதனாலே நீங்க நீதியின் வழியில் நடங்கள். நீதி வழி யாரு? கர்த்தருடைய வழி உத்தமருக்கு அது அரணம், அது அக்கிரமக்காரருக்கு கலக்கம் என்று நீதிமொழி 10:29 வாசிக்கிறோம். அப்போ ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறவன், பிறரை குற்றம் சாட்டாதவன், குற்றப்படுத்தாதவன், சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் பாவமாய் வாழ்ந்தாலும் அவன் ஒருவன் மாத்திரம் கறைபடாத வாழ்கிறவன். இப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் நீதிமான் லிஸ்டிலே கொண்டு வருகிறார். அந்த நீதிமானுக்கு ஒரு கேடு வராது, நீதிமானுக்கு ஒரு கேடு வராது. நீதிமானுக்கு அநேக துன்பம் வந்தாலும் அவன் எல்லாவற்றிலையும் காப்பார். அப்போ நீதியின் வழியிலே நடப்பதற்கு நீதிபரராகிய தேவனை நீங்கள் நம்பும் போது, அவர் காட்டுகிற வழிச்சுவடுகளை நீங்கள் கடந்து போகும்போது நீதிமானுக்கு வருகிற நன்மைகள் உங்க வாழ்க்கையில் வரும். அதுதான் சங்கீதம் 92ல அங்கே 12 சொல்லுகிறது, அவன் பனை மரத்தை போல செழித்து லீபனோனை போல கேதுரை போல வளர்ந்தான். அப்ப நீதிமான் வளர்ச்சி எப்படி இருக்கும்? நீங்க 1 சாமுவேல் 2:20, சாமுவேல் என்ற பிள்ளையானவன் வளர்ந்து அவன் பெரியவனான போது அவன் கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான். இயேசுடைய பாருங்க, இயேசு ஞானத்திலே, வளத்திலே, மனுஷ தயவிலே, கிருபையிலே அவர் வளர்ந்தார். அப்ப வளர்ச்சி எதில் இருக்க வேண்டும்? பொருளாதாரத்தை மாத்திரல்ல, ஞானத்திலே, தெய்வ பயத்திலே, மனுஷ தயவிலே நீ நான் வளர வேண்டும். அதற்கு நாம் நீதிமானாக வாழ்ந்தால் அந்த நீதிமானுக்குரிய ஆசீர்வாதம் நாம் நிரப்போம். கர்த்தர் இந்த வேத வாக்கியத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.